Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to 50% offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Thiruvallur.
Juicy, spark the happiness. Quench the thirst naturally.
Meenakshi Faculty of Pharmacy. Admissions open for B Pharm. Apply now.
mithunarasi அன்பர்களே, ஆகஸ்ட் மாதம் உங்களுடைய ராசியாதிபதி புதன், ராசிக்கு பூர்வ புண்ணியாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன், பிறகு ஒரு மாத கோளில் பிரதானமானவராக இருக்கக்கூடிய சூரியன், இவர்கள் மூன்று பேரும் எங்கே இருக்கிறார்கள்? இதை கொண்டு தான் உங்களுக்கு பலன்கள் தீர்மானிக்கப்படுது. இதில் பெரும்பாலும் இந்த கிரகங்கள் உங்களுக்கு சாதகமான பலனை அளிக்கிறது. இது ஒரு நற்செய்தி. ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்க போகிறது. நீங்கள் இந்த ஆகஸ்ட் மாதத்தை ரொம்ப நல்லா பிளான் பண்ணலாம், நிறைய பலன்களை பார்க்கலாம், நல்லா என்ஜாய் பண்ணலாம். அந்த அளவிற்கு சாதகமாக இருக்குது. முதல்ல ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் எங்கே இருக்கார்? அந்த புதனாகப்பட்டவர் ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கார். முதல்ல இந்த மாதம் தொடங்கும் போது அவர் வக்ரகதியில் சஞ்சரிக்கிறார். அதன் பிறகு அந்த வக்ர நிவர்த்தி ஆகின்றது. ஒரு 10 நாள், ஆகஸ்ட் மாதத்தினுடைய முதல் 10 நாளுக்கு அப்புறம் 11வது நாளில் வக்கர நிவர்த்தி ஆகிறார். அதன் பிறகு இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய கடைசியில் 30ஆம் தேதியில அவர் இந்த கடகத்திலிருந்து சிம்மத்திற்கு பயிற்சியாக போகிறார். இது புதனுடைய நிலை. இந்த ஆகஸ்ட் 30 தான் அவர் மாற போறார் அப்படின்னு சொல்றதுனால இந்த 30 நாட்களும் மாதம் முழுக்க 95% அவர் உங்களுக்கு கடகத்துல இருந்து தான் அருள் பாலிக்கிறார். அதற்கு அடுத்ததா சுக்கிரன். சுக்கிரன் இந்த மாதம் தொடங்கும் போது ராசியில இருக்கார். அதன் பிறகு ஆகஸ்ட் 20ஆம் தேதி இரண்டாம் இடத்திற்கு போறார். அப்போ இந்த மாதத்துல 3ல் 2 பங்கு காலம், 20 நாட்கள் ராசியிலையும் 10 நாட்கள் இரண்டாம் இடத்திலையும் அவர் சந்திரிக்கிறார். சூரியன் இந்த மாதத்துல ஆகஸ்ட் மாதத்துல மாசம் தொடங்கும் போது ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கார். பிறகு அவர் என்ன பண்றாருன்னா மூன்றாம் இடத்திற்கு போறார். அந்த மூன்றாம் இடத்திற்கு வந்து அவர் ஒரு 15 நாளும் இரண்டாம் இடத்துல ஒரு 15 நாளும் ஏறக்குறைய ஒரு பாதி பாதி மாசம் சஞ்சரிக்கிறார். இதுல புதன் முழுமையான பலனை ஏற்படுத்துவார், சுக்கிரன் முழுமையான பலனை ஏற்படுத்துவார். சூரியன் இரண்டாம் இடத்தில் இருக்கும்போது குறைவான பலனையும் மூன்றாம் இடத்தில் இருக்கும்போது மிகுதியான பலனையும் உங்களுக்கு ஏற்படுத்துவார். அதனால இந்த மாசம் அற்புதமா இருக்கு. சரி, இப்போ என்னென்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கணும். முதல்ல புதன்ல இருந்து வரலாம். ஏன்னா அவர் தான் உங்களுடைய ராசியாதிபதியா இருக்கார், சுகஸ்தான அதிபதியாக இருக்கிறார். அதனால அந்த புதன் தனஸ்தானத்துல இருக்கிறதுனால சுயமுயற்சியில பொருளை ஈட்ட முடியும். குடும்ப நபர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். உங்களுடைய பேச்சாற்றல் சிறப்பாக இருக்கும், கல்வி நன்றாக இருக்கும், பார்க்கறதுக்கு அப்படியே பிளசண்டா இருப்பீங்க. உங்க அப்பியரன்ஸே வந்து நல்லா இருக்கும். உங்களை வந்து இந்த மாசத்துல வந்து நீங்க வந்து முன்ன இருக்கிறத விட இன்னும் தோற்ற பொலிவு இருக்கும்படியாக மாற்றிக்கொள்ள முடியும். ஆடைகளை வாங்க முடியும், அணிகலன்களை வாங்க முடியும், அலங்காரம் செய்து கொள்ள முடியும். நிறைய பேர் வந்து முக அலங்காரம், சிகை அலங்காரத்தெல்லாம் வந்து இந்த மாசத்துல சேஞ்ச் பண்ணுவீங்க. அது உங்களுக்கு அப்படியே ஆப்டா இருக்கும். இதே நம்ம கண்டினியூ பண்ணலாம், ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு நினைப்பீங்க. ஏன்னா அந்த புதன் வந்து இரண்டாம் இடத்துல இருக்கும்போது சுக்கிரன் ராசியில இருக்கார். அந்த சுக்கிரன் போய் இரண்டாம் இடத்துல புதனோடு சேரப்போகின்றார். புதன் சுக்கிரன் சேரக்கூடியது மிகச்சிறந்த யோகம். என்ன யோகம்னா பிறரை கவரக்கூடிய யோகம். பிறரை எப்படி நம்ம கவர முடியும்னு சொன்னா பார்க்கறதுக்கு நல்ல பிளசண்டா ஒரு லுக் இருக்கணும். அப்போ வந்து நல்ல டீசெண்டாக வந்து நம்ம ட்ரெஸ் பண்ணியிருக்கணும். ஆள் பாதி ஆடை பாதின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ பார்க்கக்கூடிய தோற்றத்தினால பிறரை கவரலாம். அதன் பிறகு நம்முடைய பேச்சினால பிறரை கவரலாம். எப்படிப்பட்ட ஒருத்தரும் பேச்சாற்றல் இருந்தா போறோம், இந்த உலகத்துல பிழைத்து கொள்ளலாம். நல்ல பேச்சு மட்டும் ஒருத்தருக்கு இருக்கு, அதனாலேயே அவர் வந்துட்டு மிகப்பெரிய நிலையை அடைகிறார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அரசியல் துறையில பார்க்கலாம், கலைத்துறையில பார்க்கலாம். இதுலலாம் வந்து கோடி கோடியா கொட்டி கொழிக்கக்கூடிய செல்வ சீமானாக VVIP-ஆக வரக்கூடிய யோகங்கள் இருக்கிறது. இதெல்லாம் பேச்சாற்றல் மூலமா கிடைக்கக்கூடியது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்படிப்பட்ட பேச்சாற்றல் உங்களுக்கு இருக்கு, பார்க்கறதுக்கு நல்ல தோற்றம், அழகு போன்ற விஷயங்கள்லாம் ஏற்பட போகின்றது. அப்போ பார்க்கறதுக்கு நல்லா இருக்கணும்னு சொன்னா அழகா இருக்கணும், நல்ல ஆடைகளை நம்ம அணிந்து கொள்ளணும், நல்ல அணிகலன்களை அணிந்து கொள்ளணும். இதை தாண்டி இதுக்கு எல்லாத்துக்கும் பேஸ் என்னன்னா ஆரோக்கியமா இருக்கணும். அப்ப இந்த மாதத்துல உங்களால ஆரோக்கியமாக இருக்க முடியும். ஆரோக்கியம் நன்றாக இருக்கின்றது. இதை தவிர வேற என்ன வேணும்? ஆரோக்கியமா இருக்கு, நம்ம வந்து நல்லாவும் பேச போறோம். இது ரெண்டுமே இருந்துட்டா ஜெயிச்சிடலாம். அதனால தான் என்ன சொன்னோம்னா ஆகஸ்ட் மாதம் நீங்க எதிர்பார்த்து வரவேற்கக்கூடிய மாதமாக இருக்கும் அப்படின்றத நம்ம சொன்னோம். அடுத்ததா ஸ்பெசிஃபிக்கா பார்க்கும்போது சுய முயற்சியில பணத்தை ஈட்ட முடியும்னு பார்த்தோம். யாரெல்லாம் வந்து பேரண்ட்ஸோட சப்போர்ட்ல இருக்கீங்களோ, ஒரு சில பேர் கல்யாணம் பண்ணிட்டு ஒய்ஃப் நல்ல வேலைக்கு போவாங்க, ஹஸ்பண்டுக்கு வந்து ஏதோ ஒரு சாதாரண வேலை தான் இருக்கும். அப்போ மனைவியினுடைய சப்போர்ட்ல இருக்கீங்களோ. அது போல இன்னும் சில பேர் வந்து கணவன் வேலைக்கு போவார், மனைவி நல்லா படிச்சிருப்பாங்க, நான் வேலைக்கு போறதுக்கு அனுமதி இருக்காது, அல்லது வேலை கிடைச்சிருக்காது. அந்த குழந்தைக்காக வந்து அவங்க வந்து இருந்த வேலையை விட்டுருப்பாங்க, ஒரு கேப் வந்திருக்கும், திரும்ப வேலை கிடைக்காம இருக்கும். அப்போ அப்படிப்பட்டவங்களாம் வேலை கிடைச்சிரும். இன்னொருத்தரோட சப்போர்ட்ல நம்ம இருக்கிறோமே அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்தா சொந்த காலில் நிற்க முடியும். இந்த அம்சம் சாதகமா இருக்கு. ஸ்பெசிஃபிக்காக மிதுன ராசியிலிருந்து யாரெல்லாம் ஓன் பிஸ்னஸ் பண்றீங்களோ உங்களுக்கு இந்த மாதம் கை கொடுக்க போகிறது. இதனால உங்களோட ராசியும் பலமா இருக்கு. ராசியில குரு இருக்கார், குருவோட சுக்கிரன் இருக்கார். அப்ப ரெண்டு சுபர்கள் ராசியில இருக்காங்க. குரு யாரு? ஜீவனாதிபதி. சுக்கிரன் யாரு? பூர்வ புண்ணியாதிபதி. 5க்கும் 10க்கும் உண்டான கிரகங்கள் சேர்ந்தாலே உத்தியோகத்துல தொழில் துறையில கொடி கட்டி பறக்கலாம். இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து ராசியில இருக்கிறாங்க.
அதனால அனுகூலமான பலன். இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், குரு சுக்கிரன் நேர் எதிரணி தலைவர்கள் ஆயிற்று, ரெண்டு பேரும் அப்படியே ரெண்டு ஆப்போசிட் அந்த எக்ஸ்ட்ரீம்ல இருக்காங்களே, அப்ப எப்படி இவங்க ஒன்றுபட்டு பலன் தருவாங்க? கிரக யுத்தம் தானே வரும். இவர் கொடுக்கறத அவர் தடுப்பார், அவர் கொடுக்கறத இவர் தடுப்பார், அப்படித்தானே இருக்கும்னு சொன்னாலும் இதெல்லாம் சரிதான். ஆனாலும் அவர்கள் ரெண்டு பேரும் சுபர்கள் அப்படின்னு சொல்றதுனால நல்ல விஷயங்களை நீங்க செய்றீங்கன்னு சொன்னா பலன் கிடைச்சிரும். நீங்க செய்யக்கூடிய செயல் எதுவாக இருந்தாலும் என்ன பண்ணணும்னா அதுல ஒரு பொது நோக்கத்தை ஏற்படுத்திக்கணும். அப்படி நீங்க ஏற்படுத்திட்டீங்கன்னு சொன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து பலன்களை எதிர்பார்த்ததை விட அதிகமாக கொடுத்துருவாங்க. இதுதான் டாட்டிக்ஸ். இதுக்காக தான் நம்ம என்ன பண்ணணும்னா இது போல பலன்கள்லாம் கேட்டு பயன்படுத்தி கொள்ள வேண்டும். எப்படி சீதோஷ்ண நிலையை அறிந்து கொள்ள ஃபோர்காஸ்ட் பார்க்குறோம், வெதர் ரிப்போர்ட் நம்ம பார்க்குறோம், பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம பிளான் பண்ணுறோம் நிறைய விஷயங்களை. அதுபோல ஆகஸ்ட் மாசத்துல நீங்க பலன் பெறுவதற்கு என்ன பண்ணணும்னு சொன்னா, உங்களுக்கு 1000 ரூபாய் வந்தா 100 ரூபாய் வந்து நான் தர்மம் பண்றேன், ஒரு ட்ரஸ்ட்டுக்கு கொடுக்குறேன், ஒரு கோவிலுக்கு கொடுக்குறேன், கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுக்குறேன், அப்படியாக நீங்க வந்து பிளான் பண்ணீங்கன்னா அந்த பலன் உங்களுக்கு கிடைச்சிரும். இது ஏமாத்து வேலையெல்லாம் கிடையாது. நம்ம உண்மையிலே கொடுக்க தானே போறோம். அப்படி சொல்லிட்டு கொடுக்கலன்னா தான் தப்பு. நம்ம உண்மையிலே கொடுக்க போறோம். அப்போ நாம பலன் அடைந்தா, நமக்கு நல்லது நடந்தா, நமக்கு வந்து நிறைய பணம் வந்தா, அதனால கஷ்டப்படுறவங்களுக்கு நல்லதுன்ற ஒரு விஷயத்தை நீங்க அதுல சேர்த்துட்டீங்கன்னு சொன்னா குரு சுக்கிரன் ரெண்டு பேரும் உங்களை தடுக்க மாட்டாங்க. அப்போ உங்களுக்கு பணம் வந்துடும். சூரியன் அனுகிரகமா இருக்கார். இரண்டாம் இடத்துல இருக்கும்போது சூரியன் புதனுடைய சேர்க்கை துணிந்து பேச முடியும். இப்போ புதன் இல்லாம சூரியன் மட்டும் இருந்தா கவனமா பேசுங்க அப்படின்றத நம்ம சொல்லணும். ஏன்னா சூரியன் வேகத்துக்கு உண்டானவர், கோபத்துக்கு உண்டானவர். யார் எதிரில் இருக்காங்கன்னு பார்க்க மாட்டாங்க. ஆனா புதன் இருக்கிறதுனால அந்த இடத்துல கொஞ்சம் சாஃப்ட் ஆயிடும். அப்போ இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால பேச்சுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்தா போதுமானது. மூன்றுல சூரியன் வந்த பிறகு இந்த மாதத்துல பாதி பாதியா இருக்கார் இல்லையா, ரெண்டுலையும் மூன்றுலையும் சஞ்சரிக்கிறார் இல்லையா. மூன்றுல சூரியன் வந்த பிறகு தைரியம், செய்யக்கூடிய செயலில் வெற்றி, காரிய ஜெயம், ஒரு விஷயத்தை வந்து முழுமையாக அடையிறது, சகோதர பலம், அரசாங்க ஆதரவு, ராஜ்ய அம்சம், அந்த ராஜாக்கள் உங்களுக்கு வந்து அனுகிரகம் பண்ணக்கூடிய ஒரு விஷயம், அது உங்களுக்கு சாதகமா இருக்கு. ராஜ பூஜிதம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ராஜ கோபம்னா அரசாங்க ரீதியாக நமக்கு பிரச்சனை வர்றது, ராஜ பூஜிதம், அந்த ராஜாவே பூஜித்து அவர்கிட்ட பலனை பெறுறது, புலவர் போல. அப்படியான விஷயம் சூரியன் தரார். இதெல்லாம் உங்களுக்கு சாதகமா இருக்கு. கவனமா இருக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆகஸ்ட் மாசத்துல செவ்வாய் உங்க ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கார். சுகஸ்தானம் 4ஆம் இடம். சனி செவ்வாய் பார்த்து கொள்கிறார்கள் நேரடியாக. அதனால யாரெல்லாம் வந்து தன்னுடைய சுகத்திற்காக அதிக முக்கியத்துவம் தருகிறீர்களோ அவர்களுக்கு பிரச்சனை வரும். அதாவது கையில பணம் இல்லை, நான் வந்து கிரெடிட் கார்டில் கடன் வாங்கி ஒரு விஷயத்தை என்ஜாய் பண்றேன், ஜாலியாக இருக்க போறேன், ஊர் சுத்த போறேன், பிரச்சனை வரும்.
அதுபோல் அதிக பணத்தை கடனை வாங்கி சொகுசு வாகனங்கள் வாங்க போகிறேன் அப்படின்னு சொன்னான். என்னுடைய சக்திக்கு நான் வீடு கட்டணும், வாடகை வீட்டுக்கு போகணும், ஆனால் பல மடங்கு அதிகமாக கடன் கிடைக்கிறதுன்னு சொல்லி போறேன்னா பிரச்சனை. அப்படி நீங்கள் வந்து சக்திக்கு அதிகமாக கடன் வாங்குறது, தேவையில்லாமல் ஆடம்பரத்துக்கு ஆசைப்படுறது, சில சமயத்தில் தீய பழக்கத்திற்கு ஆட்படுறது, அதில் ஈடுபாடு கொண்டு இருக்கிறது. இதில் செவ்வாய் வந்து 4ஆம் இடத்துல இருந்து பிரச்சனை தருவார். இதை தவிர்த்துட்டீங்கன்னு சொன்னால் ஆகஸ்ட் மாதம் சாதகமாக இருக்கும். வழிபாடு என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஆகஸ்ட் மாதத்தில் உங்களுக்கு வந்து நிறைய பண்டிகைகள் வரும். ஆகஸ்ட் மாதம் சொல்லும்போது ஆடி மாதத்தினுடைய 16ஆம் தேதியிலிருந்து இந்த பண்டிகைகள் வந்து உங்களுக்கு தொடங்குகிறது. ஆடி ஆவணி 2 மாதங்கள் இருக்கும். அதனால ஆடி மாதத்துல நீங்க என்ன பண்ணணும்னா வரக்கூடிய கிருத்திகை மற்றும் ஜென்மாஷ்டமி ஆடி மாதத்தினுடைய கடைசியில வரக்கூடியது இல்லையா, அதிலிருந்தே விரதத்தை ஆரம்பிச்சிடணும். அதன் பிறகு ஆவணி மாதத்துல வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமைகள் எல்லாம் நீங்க வந்து வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னா இந்த மாதம் அற்புதமா இருக்கும்.